வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான். சமையல்ன்றதை விட சிற்றுண்டி என்றே சொல்லிக்கொள்ளலாம் வேணா.
சொல்லிக்கொள்ளலாமோ?
அப்போ நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு வந்து நாங்கள் வாழைப்பூ வடை தான் சுடப்புறோம். வாழைப்பூ என்றாலே என்ன? வாழைப்பொத்தி.
வாழைப்பத்தி என்று சொல்லுவோம் வேணா.
வாழைப்பொத்தி வந்து நிறைய வருத்தத்துக்கு உண்மையிலுமே எடுத்துக்கொள்கிறது.
ம்.
வாழைப்பொத்தி என்றாலும் சரி, வாழை தண்டு இருக்குதானே, தண்டு கறி சமைச்சு காட்டிட்டு இருக்கிறோம் நாங்களே.
ஓ
என்ன இப்போ பூவை வச்சு நாங்கள் அதோடு சேர்த்து கடலை பருப்பும் வச்சு நல்ல ஒரு வடை தான் சுடப்புறோம். ஒரு பின்னேற டைம் நல்ல என்ன மொறு மொறுப்பான ஒரு வடையும் பிள்ளைங்களையும் குடிக்க நல்லா இருக்கும். நல்ல ஒரு சத்தான வடையன்றே சொல்லிக்கொள்ளலாம்.
ஓ அதை விட வாழைப்பூ வந்து பார்த்தீங்கன்னா என்றால் கூடுதலாக வந்து அந்த சிறுநீர் பிரச்சனை, கல்லடசல் பிரச்சனை, சிறுநீர் பையில கல், அதுகளுக்கெல்லாம் கூடுதலாக அந்த வாழை நடு தண்டு வாழைப்பத்தி எல்லாம் வந்து சாப்பிடுவேன் நம்ம.
கல் பிரச்சனைக்கெல்லாம் அதுக்கெல்லாம் நல்லது. தண்டுகள் வாழைப்பொத்தி எல்லாமே சாப்பிட்டு கொள்வது உண்மையிலேயுமே தான்.
ம்.
வாழைப்பொத்தி வந்து நிறைய எல்லா வாழையிலையும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் வந்து இப்போ கூடுதலாக கப்பல் கதலி நாங்கள் வந்து கறி வாழையில எடுத்துருக்கிற அந்த பொத்தியை ஏன்னு சொல்லி சொன்னால் அது கொஞ்சம் கயர்த்தன்மை குறைவு.
குறைவு.
ஆனால் அந்த கயர் வந்து சாப்பிடணும்னு சொல்லிடுறவே நான் அந்த கயர்லாம் அந்த அவ்வளோ இதுவும் இருக்குதுன்னு சொல்கிறவே இது கொஞ்சம் கயர் குறைஞ்ச வாழை பொத்தியாக நாங்கள் எடுத்துருக்கிறோம். ஏன்னா அந்த வடை சாப்பிடக்கு எங்களுக்கு அந்த கயர்த்தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்காகத்தான் அப்படி எடுத்துருக்கிறோம். அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போமே. என்ன
ஓ
நாங்கள் வாழைப்பூ வடை செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா 1/4 கிலோ கடலை பருப்பு அளவில் ஒரு 3 மணித்தியாலம் நனைய போட்டு வச்சுருக்கிறோம். அதோட 2 வாழைப்பொத்தி எடுத்திருக்கிறோம். இதில் வந்து நாங்கள் ஒரு ஒன்றில் செய்து கொள்வோமே, என்ன ஒன்று காணும் எங்களுக்கு.
ஓ
இப்போ நாங்கள் வாழைப்பூவை வந்து துப்புரவாக்கி எடுக்க போகிறோம். எப்படி எடுக்கிறேன்னு சொல்லி சொன்னால் பாருங்க, இந்த உள் பூ இருக்குது தானே, இந்த பூ நாங்கள் எடுக்க போகிறோம். இதில் உடைச்செடுப்போம். ஆனால் இது நாங்கள் வீட்டையும் உரிக்க வந்து எல்லாம் ஆசைப்பட்டு உரிக்கிறோம் நாங்கள் வீட்டை.
இந்த சத்தத்துக்காக
சத்தமோ அந்த இதாக வரும் இல்லை பாருங்க, அந்த வடிவாக இருக்கும்,
மற்ற உரிக்க உரிக்க வெள்ளையாக மாறும்.
வெள்ளையாக மாறும். எங்களுக்கு வந்து இந்த பூ தான் வேணும், வாழைப்பூ. இப்போ இந்த வாழைப்பத்தி வர செய்கிறேன்னா நாங்கள் இப்போ இந்த பருவத்திலேயே கொத்தி எடுக்கலாம்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த மேல் தோலெல்லாம் உரிக்க உரிக்க அப்படியே உள்ளுக்கு வந்து தனி வெள்ளையாக வந்துட்டு தானே. இந்த பக்கத்தை வந்து நாங்கள் அப்படியே எடுக்க போகிறோம்.
ம்.
அதே சமயத்தில் இந்த இதுதான் ஆக கூடுதலான ஒரு கயிறாக கொண்டு வரும்.
கயர்த்தன்மை இருக்கு. இந்த இப்படி கலர் இருக்கு.
இப்படி கலரில் இருக்கிறதான் கயிறாக இருக்கும். இதை அப்படி உள் தண்டை வந்து நாங்கள் சும்மா சாப்பிட்டு போடலாம், நல்லது சாப்பிட்றது, இது நல்லது.
ஓ, நாங்கள் வந்து சின்னல்ல அப்படி தான் சாப்பிட்றது.
இது இப்போ நாங்கள் வந்து இதை எடுத்து வச்சு போட்டு இந்த வாழைப்பூ இருக்குது தானே, இந்த பூவை வந்து இப்படியே நாங்கள் நல்லா கசக்கி விட்டோம்டா அப்படியே பிரிஞ்சு வந்துடும். இந்த நடு இந்த ஒரு இது இருக்குது தானே பாருங்க, நடு நேர் மாதிரி.
தேன் குடிக்கிறது.
ஓ ஓ இது வந்து கொஞ்சம் எங்களுக்கு அந்த செமிபாட்டுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும் இது.
ஆ, அந்த அதுதான் அந்த மகரந்தம்.
அப்போ இது வந்து ஒரு ரப்பர் தன்மை மாதிரி தான் இருக்கும். இந்த கசக்கி பார்க்கலாம் இந்த உடனே அந்த கசக்கப்படாது. இதை வந்து எடுத்து விடுவோம், வேண்டாம். அதே சமயத்தில் இந்த கண்ணாடி டுசு மாதிரி இருக்குது பாருங்க, இதுவும் வேண்டாம் எங்களுக்கு, இதையும் எடுத்து விடுவோம்.
ம்.
அப்படி எடுத்து எல்லாத்தையும் துப்புரவாக்கி எடுப்போம். ஆனால் இதில் வந்து தேன் இருக்குது, அந்த கண்ணாடி இதுக்குள்ளே தேன் குடிக்கிறதோ, ஆனால் நல்ல இனிப்பாக இருக்கும்.
ம். இதெல்லாம் நம்ம வந்து தேன் குடிக்கிற வாழை அப்படியே. ஓ.
இந்த ஒரு சாதுவான ஒரு கயர்த்தன்மை இருக்கும். ஆனால் நாங்கள் உடனே இந்த விரிஞ்ச வாழையில் போய் முதல் அந்த உரிச்சு போட்டு முதல் ரெண்டு இதுகளை வந்து இப்படி இப்படி இருக்கிறதுகளை வந்து முதல் பக்கத்தையும் ரெண்டாவது பக்கத்தையும் இழுத்து போட்டு எடுத்து குடிச்சிடுவோம் தேன்.
ம்.
ஆனால் இப்போத்த பிள்ளைகள் அது குடிக்காயினமே அதுதானே தான்
தேன் இருக்குன்றே தெரியுமோ தெரியாது இப்போ, என்ன எல்லாம் மறந்து போச்சு.
மறந்து போச்சு. இந்த வாழைப்பூவை நாங்கள் துப்புரவாக்கி எடுத்துட்டோம் பாருங்க, இவ்வளோ வந்துருக்குதுண்டு என்ன. இந்த கண்ணாடி மாதிரி டிஷ்யூவும் அந்த நடு இதுவும் வந்து எடுத்துட்டோம் பாருங்க.
ம்.
இப்படி தனித்தனியாக எடுத்துட்டேன். இனி வந்து இது தேவையில்லை எங்களுக்கு. இனி சின்ன சின்னனா அரிஞ்செடுக்க போகிறோம். இந்த துப்புரவாக்கி வச்சிருக்கிற வாழைப்பூவை நாங்கள் சின்ன சின்னனா அரிஞ்செடுக்க போகிறோம். அதுக்கு முதல்ல என்ன செய்ய போகிறோம்னா தண்ணிக்கெல்லாம் அரிஞ்சு போட போகிறோம். இந்த தண்ணிக்கு வந்து உப்பு சேர்க்க போகிறோம். என்னென்னா இந்த வாழைப்பூ இந்த அந்த பூ வந்து கருக்காமலுக்கு இருக்கிறதுக்கும், இன்னொன்று வந்து கயர்த்தன்மை.
கயர்த்தன்மை டக்குன்னு கருத்து போடும்.
ஓ அதுக்காகத்தான் இதை நாங்கள் தண்ணிக்கு வட்டி போட்டால் எங்களுக்கு கயிறு வந்து நல்லா ஊறாது, அதே சமயத்தில் கருக்காது. இதை வந்து நல்லா சின்ன சின்னனா அரிஞ்செடுப்போம். ஆனால் ஒரு அந்த வழுக்கிற தன்மை இருக்கும் இதில்.
ம்.
பூவெல்லாம் அரிஞ்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் பொத்தியை அரிஞ்செடுப்போம். பொத்தி எப்படி கொத்தி போட்டு அரிஞ்சால் சுவம்.
இதை வந்து நல்லா சின்ன சின்னதாக அரிஞ்சு எடுப்போம். அப்போ தான் எங்களுக்கு வடைக்குள்ளே நல்லா பொரியும். நாங்கள் நல்லா சின்ன சின்னதாக அரிஞ்சு எடுத்துட்டோம். இது இப்படி எங்களுக்கு இருக்கட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு நல்லா வடிவாக நாங்கள் கழுவி எடுத்துட்டோம். தண்ணியை நல்லா வடிச்செடுப்போம். எங்களுக்கு வந்து தண்ணி நல்லா வடிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் இடித்து தான் எடுக்க அப்புறம் இப்போ நீங்கள் வந்து மிக்சியில் அரைச்சும் எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து கொஞ்சம் அருவல் நொறுவல் பருவமாக அரைச்சி எடுத்துக்கொண்டா சரி. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நாங்கள் இடித்து எடுத்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த பருவத்தில் இடித்தா காணும். இனி நாங்கள் இறக்குவோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் பருப்பெல்லாம் இடித்து எடுத்துக்கொண்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வடைக்கு தேவையான பொருள் என்னென்ன எடுத்துருக்கிறோம்னு பாருங்கள். வத்தல் மிளகாய் எடுத்துருக்கிறோம். இது வந்து உங்களோட உரைப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கொள்ளுங்க. அதோட சின்ன வெங்காயம் போடக்க இன்னும் நல்லா இருக்கும். அதே மாதிரி உள்ளி எடுத்துருக்கிறோம். அதோட கருவேப்பமில்லை இவ்வளோ இடித்து தான் எடுக்க போகிறோம். நாங்கள் முதல் வந்து செத்தல் மிளகாய் அடிப்போம். அதோட நாங்கள் இந்த பருப்பிடிச்ச உரலுக்கே அப்படியே இடித்து எடுத்துக்கொள்வோம். என்ற எல்லாம் ஒன்றா தானே சேர்க்க போகிறோம். அப்போ அதே உரலில் இடித்து எடுத்துக்கொள்ளலாம். கண்ணுக்கு பறந்துடும், அதுக்காக தான் கண்ணை அப்படி பொத்தி கொண்டு இடிக்க வேண்டியதாக இருக்குது. உரலையும் பொத்த வேணும், கண்ணையும் சில நேரங்களில் மூடி மூடி தான் இடிக்க வேணும்.
பிடிக்கணும்.
செத்தல் மிளகாய் இடிபட்டது காணும் எங்களுக்கு. இது வந்து கொஞ்சம் அறுவல் நறுவலாக தான் இருக்க வேணும் முடி வர்றது. அதோட பார்த்தீங்கன்னா உரிச்சு கழுவி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம் அதோட உள்ளியையும் சேர்த்து இடிப்போம். கருவேப்பிலை நாங்கள் நல்ல வடிவாக கழுவி வச்சிருக்கிறோம், இதையும் போட்டு இடிப்போம். எல்லாமே ஒரு அறுவல் நறுவல் பருவத்தில் இடிக்க வேணும். எங்களுக்கு வந்து வெங்காயம் உள்ளி அதோட கருவேப்பிலை இடிபட்டது காணும். இனி இறக்குவோம் இதையும்.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் இடிச்சு எடுத்துட்டோம். ஏன்னா அதோட வாழைப்பூ எல்லாம் நல்லா அரிஞ்சு தண்ணிக்க உப்பு தண்ணிக்காக போட்டு வச்சுருக்கிறோம்.
ம்.
இதை வந்து நல்ல வடிவாக எப்படி
கயரை பார்த்தீங்களா எப்படி வருதுன்னு?
இப்போ நாங்கள் சும்மா வெளியில் வட்டி வச்சுருந்தா இப்போ நல்ல கருப்பாக இருந்துருக்கு.
ம்.
இப்போ நல்ல வடிவாக தண்ணியை புழிஞ்சு போட்டு இந்த கடலைப்பருப்போடு சேர்க்க போகிறோம். இது வந்து அந்த ஒரு தண்ணியிலே கழுவினாலே காணும். என்னென்னா எங்களுக்கு உள்ளுக்கு தான் இருந்தது, ஒவ்வொரு இந்த இதழ்களுக்கு இடையில தான் இந்த பூ இருந்தது, ஒன்றும் இருக்காது.
ம். ஊத்தைகள் அதுகள் ஒன்றும் இருக்காது.
அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் வடைக்கு தேவையான அளவு பெருஞ்சீரகம் சேர்ப்போம். அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் வாழைப்பூ வந்து உப்பில் தான் அப்படியே நனைய வச்சு போட்டு புழிஞ்செடுத்து நாங்கள் நல்லா கடலைப்பருப்புக்கு அதுக்கெல்லாம் எங்களுக்கு உப்பு தேவை தானே. அப்போ அளவாக உப்பு போட்டுக்கொள்ளுவோம்.
ம்.
இப்போ வந்து கையாலேயே நல்ல வடிவாக குழச்சி எடுத்துக்கொள்ளுவோம்.
உப்பும் விலை கூடிட்டு அதால் கொஞ்சமாக போடணும் என்ன.
ஓ, உப்பு நல்ல விலை கூடிட்டு உண்மையிலேயுமே.
இப்போ எவ்வளோ போதும் ஒரு கிலோ உப்பு?
அந்த கல்லுப்பு வந்து 320 ரூபா. அந்த கல்லுப்பு 100 ரூபா தான் விற்றது
முந்தி என்றால் வீட்டுக்கு பின்னால் சாக்கு வழியாக உப்பு அடுக்கு கணக்கில் கிடக்கும்.
உப்பு உண்மையில இருந்தால். இந்த உப்பு பெருஞ்சீரகம் அதோட நாங்கள் இடித்த வெங்காயம் உள்ளி எல்லாம் செய்கிறதுக்குனே நல்ல வடிவாக குழைச்செடுக்க வேணும். இப்போ நாங்கள் வந்து நல்ல வடிவாக வடை பெறுவது குழைச்சி எடுத்துட்டோம். இனி வந்து நாங்கள் அடுப்பை மூட்டி சுடுவோம். என்ன
ஓ. நேரமும் நல்ல வடை சாப்பிட்ற நேரமாக இருக்குது.
நேரம் வந்துட்டு தானே,
அந்த வெயில் எல்லாம் இல்லாமல் போய் மழை மப்புகள் முழக்கங்கள் எல்லாம் வந்துட்டுது.
முழக்கம் கொஞ்சம் வெட்டவாக கேட்குது.
அதுக்கிடையில் வடை சுட்டு எடுத்துட்டோம் என்றால் ம் மற்ற புறகெல்லாம் மிஞ்சி எடுத்ததுண்ணே மாமா வந்து எடுத்து வந்துட்டு போனவர்.
சரி சாப்பிடுவோம். ம். ஓ, மழை தூர போதும். நான் இடி முழங்க வந்தவர். இந்த மழை வர போதோ சரியாண்டு மழை வரையில. ஆனால் வடக்கேற்ற பிறகு தான் எடுத்து வந்திருக்கிறேன்.
ஓ.
அடுப்பங்களுக்கு எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் தாஜி அடுப்பில் வைப்போம். தாஜி எங்களுக்கு சூடாயிட்டுது. நாங்கள் பொரிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. நாங்கள் வடை தட்டி போட போகிறோம். அதோட இது பருப்பு வடை எப்படி தட்டுவோமோ அதே மாதிரி நாங்கள் தட்டி போட்டால் சரி.
இப்போ வந்து முதல் போட்ட வடையை பிரட்டி விடுவோம்.
எண்ணெய் நல்லா கொதிச்சோண்டா கருகி போகணும்.
ஓ, நல்லா அடுப்பு எரியக்கூடாது. இதை பிரட்டி விடுவோம். அப்படியே பொரியட்டுங்க எங்களுக்கு. அப்படி எங்களுக்கு வந்து வடை வந்து பொரிஞ்சிட்டுது. எண்ணெயை வடித்து போட்டு நாங்கள் இறக்குவோம். அதோட வந்து நாங்கள் இந்த வாழைப்பூ இருக்குது தானே, அதை வந்து ஆக கூடுதலாக போட்டால் வந்து இப்படி பிரிஞ்சு கொண்டு போகும். அதோட வந்து நல்ல சின்ன அரியணும். பெருசாக அரிஞ்சாலும் எங்களுக்கு வடை வந்து இந்த எண்ணெய்க்கு பூடைக்க வந்து இந்த ஆக பெருசாக அரிஞ்சதுகள் வந்து பாருங்க, இங்கே இதில் வந்து சாதுவாக பிரிஞ்சிட்டு பாருங்க வடையதுக்கு.
ம்.
மற்ற வேகமாக போட வேணும். அடுப்பு வந்து கூட எரியக்கூடாது, எரிஞ்சால் கருகி போடும் வடை. இப்படியே நாங்கள் எல்லா வடையும் போட்டு பொரிச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா வடையெல்லாம் சுட்டு எடுத்துட்டோம். இனி பிளேண்டியோட சாப்பிட்டு பார்ப்போமே என்ன நல்லா இருக்குமோ?
ஓ, பிளேண்டி தான் நல்லா இருக்கும் இந்த வடைக்கு. அப்போ நாங்கள் வடையை சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ஓ
இன்றைக்கு வந்து 3 பேர் தான், மலைக்குளம் மாலா சின்னாக்கள் வரையே இல்லை என்ன.
ம்
நாங்கள் சாப்பிட்டு தான் கொண்டு போகணும்.
உண்மையிலே தான். அப்புறம் சார்
சாப்பிட்டு பார்ப்போம். முதல்
நல்ல முறுமுறுவாக இருக்கும்.
அந்த வடகம் மாதிரி இருக்கு எனக்கு இதை சாப்பிட
அதுதான்
ஆனால் இந்த உடைப்புக்கு கொஞ்சம் உரைப்பு கூடவா இருக்கும், அதான் நல்லாகும்.
நல்லா இருக்காண்ணா.
வாழைப்பூ வடை என்று நான் இந்த 60 வயசுல இப்போ தான் சாப்பிட்றேன்.
வடகம் சாப்பிட்ருக்கு
வடகம் சாப்பிட்ருக்கேன். வாழைப்பூ வடை என்று
வடகம் ரூபா இருக்கும்.
வாழைப்பற்றி பூ
ம் நாங்கள் அங்கே செய்து நாங்கள் வீட்டை செய்து நாங்கள்.
ம். முத்தையங்கட்டில் ஒரு கட்சியை சாப்பிட்டுனாங்க. இதுவும் அந்த வாழைக்காய் வடையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி அந்த சொப்ட்.
ம் ஓ
முறு முறுவாக
ம்
இப்போ நீங்கள் இது சாப்பிட இதுக்கு வாழைப்பூ போட்டிருக்கோன்னு சொல்லுங்க நினைப்பீங்களோ?
போட்டுங்கிற மாதிரி சரியா இல்லை,
இல்லை, இதுக்கு வாழைப்பூ போட்டிருக்கோன்ட்டு யாரும் சொல்லவே மாட்டேனோம்.
உண்மையிலே தான்.
நாங்கள்
அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கு.
வாழை பற்றியா நல்லா மெல்லிசா சின்ன சின்னதாக அரியணும். ஏன்னா
ம்.
அவன் கொஞ்சம் அந்த பூ அரியக்க கொஞ்சம் பழுக்கு பட கொஞ்சம் பெருசுகள் மாதிரி இருந்தாச்சு என்ன நாங்கள்
வாழை பற்றி உடம்புக்கும் நல்லதாகும்.
ஓ, உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு வடைன்னு தான் சொல்லணும் என்ன.
சுற்றுண்டியன் உண்மையிலேயும் தான்.
நல்ல ஒரு சுவையாக இருந்தது. நீங்களும் இப்படி செய்து பாருங்க.
ம்
ஒரு இனி இல்லைன்னு ஒரு சுவை, வாழைப்பத்தியண்டே சொல்லிடாத அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சுவை உண்மையிலேயே.
ம்
அப்போ நாங்கள் இன்றைக்கு வீடியோ முடிப்போம் என்ன. ஏனென்றால் இப்போயே நான் முடிக்கிறேன்னு என்னத்துக்கண்டா இருந்தால் இதையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து வீட்டை அங்கே கொண்டு போகணும்.
முடிச்சுக்கொள்வோமா?
ம் ம் நல்லா இருக்குது.
நல்ல சுவையாக இருக்கும். ஆ.
அப்போ நன்றி, வணக்கம்.